Dr. Mursi யார்? Dr. Mursi அரபுலக ஆட்சியாளர்களில் முதலாவது படித்த ஒரு ப்ரொஃபசர், ஒரு பேராசிரியர். அரபுலக வரலாற்றிலே ஒரு பேராசிரியர். அதுவும் அவருடைய துறை என்ஜினியரிங், என்ஜினியரிங் துறையிலே ஒரு பேராசிரியராக இருந்தவர். பேராசிரியர் அரபு நாடுகளிலும் கூட முடிக்கவில்லை. அவர் பேராசிரியராக அவர் அவர் பட்டம் பெற்றது கலிபோர்னியா பல்கலைக்கழகத்திலே. அதே போன்று அமெரிக்காவிலே ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக கடமையாற்றியவர். அதற்கு பிறகு எகிப்துக்கு வந்து ஒரு பேராசிரியராக ஜக்காசிக் பல்கலைக்கழகத்திலே கடமையாற்றினார். அவர் குர்ஆன் மதரசாக்களுக்கு செல்லாமல், ஹிஃபுல் மதரசாக்களுக்கு செல்லாமல் தன்னுடைய வீட்டிலே குடும்பத்தோடு சேர்ந்து குர்ஆனை பாடமிட்டவர். அவர், அவருடைய மனைவி, அவருடைய ஐந்து பிள்ளைகள் எல்லோரும் ஹாஃபில்கள். வீட்டிலே குர்ஆனை பாடமாக்கியவர். அல்லாஹ்வை பயந்த ஒரு மனிதர். சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் அல்லாஹ்வை பயந்த ஒரு மனிதர். எந்த அளவுக்கென்றால் அவருக்கென்று நியமிக்கப்பட்ட சம்பளத்தை கூட அவர் எடுக்கவில்லை. அவருடைய சம்பளம் எவ்வளவு? ஆயிரத்தி அறுநூறு டாலர்ஸ். ஜஸ்ட் ஒரு ஆயிரத்தி அறுநூறு டாலர்ஸ். அதை கூட அவர் எடுக்கவில்லை. ஏழைகளுக்காக செலவழிக்க சொன்னார். அவர் அரச மாளிகைக்கு வரவில்லை, அரச மாளிகைக்கு வரவில்லை. அவரும் அவருடைய குடும்பமும் எங்கே இருந்தார்கள் தெரியுமா? அவர்கள் ஒரு பிளட்லே தான் இருந்தார்கள். வாடகைக்கு அமர்த்தப்பட்ட ஒரு பிளட்லே தான் அவர்கள் இருந்தார்கள். ஒரு பிளட் வீட்டிலே தான் இருந்தார்கள். ரெண்டு மூணு ரூம் இருக்கிற அந்த பிளட்டுக்கு தானே, அதுல தான் இருந்தார். டாக்டர் யூசுப் கர்தாவி ஆரம்பத்திலே டாக்டர் முர்சியை ஆதரிக்கவில்லை. அப்துல் அபுல் அப்துல் முனைம் அபுல் ஃபுத்தூஹ் என்கின்ற இன்னொரு வேட்பாளரை தான் யூசுப் கர்தாவி ஆதரித்தார். நாங்கள் சொல்லுகிறோமே, இஹ்வான்களுடைய அறிஞர் யூசுப் கர்தாவி என்று. அவர் ஆரம்பத்தில் டாக்டர் முர்சியை ஆதரிக்கவில்லை. இஹ்வான்களில் இருந்து பிரிந்து சென்று தேர்தலில் கேட்ட டாக்டர் அப்துல் முனைம் அபுல் ஃபுத்தூஹை ஆரம்பித்தவர், ஆதரித்தவர் தான் டாக்டர் யூசுப் கர்தாவி. அவர் ஒரு நாள் ஜனாதிபதி முர்சியை சந்தித்து கேட்டிருக்கிறார், நீங்க ஏன் இப்படி துறவரம் இருக்கீர்? நீங்க போய் அரச மாளிகையில் இருக்கலாம் தானே, உங்களோட குடும்பத்தோட போய் பிரசிடென்ட் ஹவுஸ்ல போய் இருங்களேன், அதுல ஒன்றும் இல்லை தானே, அது உங்களுக்கு தானே கட்டப்பட்டீங்க. அப்ப அவர் என்ன சொன்னார் தெரியுமா? ஒரு குர்ஆன் வசனத்தை ஓதினாரா. டாக்டர் கர்லாவி சொல்றார், அவர் இந்த குர்ஆன் வசனத்தை ஓதினார், வசகன்தும் ஃபீ மசாக்கின் அல்லதீன ஸலமு அன்ஃபுஸஹும் வதபய்யன லக்கும் கைஃப ஃபஅல்னா பிஹிம் வதரப்னா லக்குமுல் அம்சால். நீங்கள் தங்களுக்கு தாங்களே அநியாயம் இழைத்துக் கொண்டவர்கள் வாழ்ந்த இடங்களில் நீங்களும் வாழுகிறீர்களா? அந்த அரச மாளிகை நல்ல மனிதர்கள் வாழ்ந்த மாளிகை அல்ல. தங்களுக்கு தாங்களே அநியாயம் இழைத்துக் கொண்ட இந்த நாட்டையும் முஸ்லிம்களையும் காட்டிக் கொடுப்பதற்காக காட்டிக் கொடுத்த அநியாயக்காரர்கள் வாழ்ந்த இடம் இந்த அரச மாளிகைகள். அல்லாஹ் குர்ஆனிலே கேட்கிறான், நீங்கள் அப்படியான இடங்களிலே வாழுகிறீர்களா? وَتَبَيَّنَ لَكُمْ கைஃப ஃபஅல்னா பிஹிம், உங்களுக்கு நாங்கள் அவர்களை என்ன செய்தோம் என்று உங்களுக்கு தெளிவான சாட்சி வந்ததற்கு பிறகும் அவர்கள் வாழ்ந்த இடங்களிலே நீங்கள் இருக்கிறீர்களா? வதரப்னா லக்குமுல் அம்சால், உங்களுக்கு நாங்கள் இந்த உதாரணங்களை சொல்லுகிறோம் என்று இந்த குர்ஆன் வசனத்தை சொல்லி டாக்டர் முர்சி அழுதிருக்கிறார். யூசுப் கர்தாவி அவர்கள் சொல்லுகிறார்கள், நானும் தேம்பி தேம்பி அழுதேன். இப்படியான ஒரு மனிதர், குர்ஆனிய மனிதர். சகோதரர்களே, குர்ஆனை பின்பற்றுவது என்பது என்ன? குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் வாழ்வது என்பது என்ன? இதுதான் குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் வாழ்வது என்பது. குர்ஆனிலே வருகின்ற ஒவ்வொரு வசனங்களையும் அந்தந்த முறையிலே நடைமுறைப்படுத்துவது என்பது. குர்ஆனை ஓதி விளங்கப்படுத்துவது மட்டுமல்ல குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் வாழ்வது என்பது. எங்களுடைய முஆமலாத், கொடுக்கல் வாங்கல் நடவடிக்கைகளிலே, எங்களுடைய ஏனைய விவகாரங்களில் எல்லாவற்றிலும் குர்ஆனும் ஹதீஸும் இருக்க வேண்டும். எங்களுடைய இபாதத்துக்களில் மட்டும் அல்லது வெளி தோற்றங்களில் மட்டும் குர்ஆன் ஹதீஸ் அல்ல, எங்களுடைய வாழ்க்கையில் குர்ஆன் ஹதீஸ் இருக்க வேண்டும். அப்படி குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் வாழ்ந்த ரஜுலுல் குர்ஆன், குர்ஆனிய மனிதர் தான் டாக்டர் முர்சி. சகோதரர்களே, ஒரு சலபி அறிஞர் இருக்கிறார், டாக்டர் முஹம்மத் ஹசான். அவர் டாக்டர் முர்சிக்கு ஆதரவானவர் அல்ல, சலபி அறிஞர். அவர் சொல்லுகிறார், அழுகிறார், ஒரு உரையிலே அவர் அழுகிறார், நான் டாக்டர் முர்சியை சந்தித்தேன், சந்தித்து சொன்னேன், ஜனாதிபதி அவர்களே, உங்களுக்கு ஒரு உபதேசம் இருக்கிறது என்னிடத்திலே. சொன்னார்கள், எனக்கு சொல்லித்தாருங்கள். உடனே கேட்டார்கள், என்ன உபதேசம் சொல்லுங்க என்ன உடல் அவர் கேட்டார். அப்ப நான் சொன்னேன், அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், எகிப்தை ஆட்சி செய்வது என்பது முழு உலகத்தையும் ஆட்சி செய்வதற்கு சமன் என்று சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னதும் டாக்டர் முர்சி அவர்களுடைய இரண்டு கண்களினாலும் கண்ணீர் வடிந்தது. கேட்டார்கள், இவ்வளவு பெரிய ஒரு அமானிதத்தை அல்லாஹ் என்னுடைய தோளிலே சுமத்தி இருக்கிறானே, அதற்கு நான் பதில் சொல்ல வேண்டுமே என்று டாக்டர் முர்சி தேம்பி தேம்பி அழுததை என்னுடைய கண்ணினால் கண்டேன் என்று ஒரு சலபி அறிஞர் டாக்டர் முஹம்மது ஹசான் அவர்கள் அவருடைய உரையிலே சொல்லுகிறார்கள். அதுவும் அதே யூடியூபிலே தான் இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, டாக்டர் முர்சி அவருடைய மனைவி சொல்லுகிறார், என்னுடைய கணவன் இரவிலே தூங்கியது கிடையாது, அல்லாஹ் தாலா இந்த அமானிதத்தை எனக்கு தந்திருக்கிறானே, இதனை நான் சரியாக நிறைவேற்றுவேனா என்ற ஒரு பயம் எனக்கு இருக்கின்றது என்று டாக்டர் முர்சி தேம்பி தேம்பி அழுதார்கள். சகோதரர்களே, அவர் ஆட்சிக்கு கேட்டு வந்தவர் அல்ல, அந்த இடத்துக்கு எலெக்ஷனுக்காக நியமிக்கப்பட்டவர் ஹைரத் ஷாத்திர், இஹ்வான்களுடைய பிரதி தலைவர் ஹைரத் ஷாத்திர். ஹைரத் ஷாத்திர் சட்ட ரீதியாக கேட்க முடியாது என்ற பொழுதுதான் டாக்டர் முர்சி அந்த இடத்துக்கு கேட்கப்பட்டார், கேட்கும்படி சொல்லப்பட்டார். எனவே பதவியை கேட்டு வந்தவர் அல்ல, இந்த பதவி அவருடைய கையிலே ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, அப்படி இருக்கின்ற நிலையில் இன்று டாக்டர் முர்சியினுடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டிருக்கிறது.